டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி அவர்கள் ஆன்மீக படைப்புகள் பாகம் 10. கடவுளை காணலாம் காட்டுகிறோம். ஆழ்கடலில், உயர் மலையில், வான பரப்பில், நிலத்துக்கடியில், நீள் மரங்களின் நடுவில், காற்றில், நெருப்பில், கட்டாந்தரைகளில் தேடினோம், துருவினோம், அலசி அலசி பார்த்தோம். ஆத்திகர் கூறும் கடவுளை காணவில்லை என்று கூறும் நாத்திக நண்பர்களுக்கு இதோ கடவுள் பார் என்று நேர்முகமாய் காட்ட விரும்புகிறோம். முதலில் கடவுளை தேடப் போகும் முன் அவர் எங்கிருப்பார், எங்கு சென்று அவரை தேட வேண்டும் என்று அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு தேடப் போயிருக்க வேண்டும். இத்தெளிவுடையோர் அப்படி செய்திருந்தால் இத்தனை இடங்களில் வீணாக தேடி திரிந்து களைத்து போயிருக்க வேண்டியதில்லை. முதலில் கடவுள் இருக்குமிடத்தை, அவரை காணக்கூடிய இடத்தை கூறுகிறோம். அங்கெங்கெனாதபடி எங்கும் இருக்கிறார் கடவுள். எள்ளுக்குள் எண்ணெய் போல் மனிதனின் ஐம்புலன்களால் ஐவகை அனுபவங்களை பெறும் இவ்வுலகின் அணு அணுதோறும் இருக்கிறார். இப்படி இருக்கும் கடவுளை எங்கெங்கோ சென்று தேடி அலைந்தீர்களோ நண்பர்களே? பொய் பொய், எங்கும் எதிலும் கடவுள் இருந்தால் ஏன் தெரியவில்லை? தெரிந்திருந்தால் தேடி சென்றிருக்க மாட்டோமே என்று அடுத்து சொல்கிறார் அன்பர். பொய்யல்ல, முழு மெய்தான். எங்கும் எதிலும் கடவுளை நாங்கள் கண்டுகொண்டிருக்கிறோம் என்று சொல்ல விளைகிறோம். அப்படியானால் உங்களுக்கு தெரியும் அந்த கடவுள் எங்களுக்கு ஏன் தெரியவில்லை? உங்களுக்கு தெரிவது உண்மையானால் எங்களுக்கு காட்ட முடியுமா என கோபிக்கிறார் அன்பர். ஆஹா, கட்டாயம் உறுதியாய் உங்களுக்கு காட்ட முடியும் என்று அறுதியிட்டு கூறுகிறோம். உங்களுக்கு தெரியாத காரணம் கடவுளை எப்படி பார்த்தால் தெரியப்படுவாரோ அப்படி நீங்கள் பார்க்காதுதான். புரியவில்லையா? புரிய வைக்கிறோம். நாம் பருகும் நீரின் ஒரு துளியில் எண்ணற்ற நுண்கிருமிகள் இருப்பதாக ரசாயன வல்லுநர் கூறுகிறார். ஆனால் நம் கண்களுக்கு ஒரு கிருமி கூட தெரிவதில்லை. ஆகையால் அவர் சொல்வது முழு பொய்யென முடிவு கட்டலாமா? இல்லை, எங்கள் கண்களுக்கு ஒரு கிருமி கூட தெரியவில்லையே என்று அவரை கேட்க வேண்டும். அவர் அது சாதாரண கண்களுக்கு தெரியாது, பூத கண்ணாடி கொண்டு பார்த்தால்தான் தெரியும் என கூறுவார். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் சொல்லும் உண்மையை அறிய பூத கண்ணாடி கொண்டு பார்த்தாக வேண்டும். அப்படி செய்யாமல் அவர் சொல்வது பொய்யென முடிவு கட்டுவது அறிவுடைமை ஆகுமா? இதேபோல் கடவுள் உண்டு அல்லது இல்லை என்று முடிவு கட்டும் முன் அவரை கண்டோம் காண்கிறோம் என்று சொல்பவர்கள் எப்படி கண்டார்கள் காண்கிறார்கள் என்பதை கேட்டறிந்து அதன்படி காண முயற்சி செய்து அப்போது காணாவிட்டால் அவர்கள் சொல்வது பொய்யென முடிவு கட்டுவது பொருந்தும். ஆத்திகர்கள் பொய்யர்கள் என்றும் பறைசாற்றலாம்.
ஆனால் இன்று கடவுள் இல்லை என்று சொல்பவர்களில் யாரும் அப்படி முடிவு கட்டியவர்கள் அல்லர் என்பது உறுதி. ஏனெனில் கடவுளை காணும் வழியில் நின்று அவர்கள் முடிவு கட்டியவர்கள் அல்லர், தேடி அலைந்து முடிவு கட்டியவர்களே அவர். அப்படியானால் கடவுளை காண்பது எப்படி என்று கேட்டால் இதோ அதற்கான வழியை சொல்கிறோம். அவ்வழியில் நின்று நாங்கள் கடவுளை கண்டு கொண்டிருக்கிறோம். நீங்களும் காணலாம். கேளுங்கள் அதற்கான வழியை. கடவுளை காண விரும்புபவன் முதலில் கடவுள் யார் அல்லது என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சுருங்க கூறின் கடவுள் ஜட பொருள் அல்ல, சூட்சும பொருள் அல்ல, ஐம்பூதங்கள் அல்ல, சூரிய சந்திர நட்சத்திரங்களும் அல்ல. ஜடத்தில் சூட்சுமத்தில் ஐம்பூதங்களில் சூரிய சந்திர நட்சத்திரங்களில் அவைகளின் அமைப்புக்கும் செயலுக்கும் ஆதாரமாய் பரவியுள்ள பராசக்தியே கடவுள். சாதாரண ஒரு சிறு நோய்க்கிருமியை காண முடியாத கண்கள் அதன் இயக்க ஆதார சக்தியாயிருக்கும் கடவுளை எப்படி காணும்? அணுகுண்டு யுகத்திலும் அணுவை காண முடியாத கண்கள் அணுவுக்குள் அணுவாய் அணுவின் அமைப்புக்கும் இயக்கத்துக்கும் ஆதாரமாய் பரவியுள்ள கடவுளை எப்படி காண முடியும்? மின்சார சக்தியை கண்களால் யாரும் கண்டதில்லை, காண முடியாது. அதன் இயக்கத்தால் ஆகும் காரியங்களை கொண்டுதான் மின்சாரம் அறியப்படுகிறது. மின்னிகளின் உள்ளே மின் சக்தியாய் இயங்கும் பரமனை கண்களால் எங்கனே காண முடியும்? மனிதன் மனதால் நினைக்கிறான். மனமோ நினைப்போ கண்ணுக்கு தெரிவதில்லை. அதனால் மனிதன் நினைப்பது பொய் எனலாமா? மனித உடலில் உயிராய் இயங்கும் பிராணன் சக்தி கண்ணுக்கு தெரியவில்லை. அதனால் பிராணன் உடலில் சக்தி இல்லை எனலாமா? அதனால் கண்ணுக்கு தெரியாததால் கடவுள் இல்லை என்ற வாதத்தை விட்டு மேலேறுவதுதான் கடவுளை காணும் முதற்படி. மனிதன் கண்களுக்கு தெரிவது மட்டும்தான் உலகமல்ல, காதுகளால் கேட்கப்படுவது மட்டும்தான் சப்தமல்ல, மூக்கால் முகரப்படுவது மட்டும்தான் மனமல்ல. கண்களுக்கு தெரிவதை விட தெரியாத உலகம்தான் பெரிது. காதில் கேட்கப்படுவதை விட கேட்கப்படாத சப்தங்கள் தான் அதிகம். மூக்கால் முகரப்படுவதை விட முகரப்படாத வாசனைகள் தான் அதிகம். மனிதன் காண முடியாதவைகள் சிலதை சில மிருகங்கள் காணும். மனிதன் முகர முடியாத மனித பாத சுவடுகளின் மணத்தை நாய் மோப்பம் பிடிக்கும். இதனால் அன்றோ திருடன் சென்ற வழியை காண நாய்களை உபயோகப்படுத்துகிறோம். மனித புலனுக்கு எட்டாத சர்க்கரையின் வாசனை வெகு தொலைவில் உள்ள எறும்புகளுக்கு எட்டுகிறது. பூனைக்கு இரவில் கண் தெரியும். குதிரைகள் தம் எஜமானின் சாவை பல நாட்களுக்கு முன்பே தெரிந்து கொண்டு அழுவதாக குதிரை பயிற்சியாளர்கள் கூறுகிறார்கள். மனித புலன்களால் அறியப்படும் பொருள்களை ஸ்தூலம் என்று சொன்னால் அறியப்படாத பொருள்களை சூட்சுமம் என்று சொல்ல வேண்டும்.
ஸ்தூலத்தை விட சூட்சுமம்தான் உலகத்தில் அதிகம் உண்டு. அது மட்டுமல்ல, ஸ்தூல பொருள்கள் அனைத்தும் சூட்சும பொருளின் கலப்பால் ஆனவையே. கண்ணுக்கு தெரியா அணுக்களின் கலப்பே பெரும் பொருள்கள் அனைத்தையும் அல்லவா? காதில் கேட்கும் சப்தம் கண்ணுக்கு தெரியாது பரவியுள்ள ஆகாயத்தின் அலைதானே. அதனால் தானே பல பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் பாடப்படும் பாட்டை இப்பால் இருந்து ரேடியோவின் உதவியால் கேட்க முடிகிறது. விஞ்ஞானத்தின் தெரிந்தவர்கள் கூட கண்ணுக்கு தெரிவதுதான் உண்மை உலகம் என கருத மாட்டார்கள். இயற்கை விதிகள் ஸ்தூலத்தில் இல்லை, சூட்சுமத்தில் தான் உண்டு. நீரினும் ஸ்தூலம் பிராணவாயு, நீரிய வாயு என்ற இரண்டு சூட்சுமங்களின் கூட்டே. விஞ்ஞான ஆய்வுகள் ஸ்தூலத்தின் மாறுதல்களுக்கு ஆதாரமான சூட்சும நிலையின் நியமங்களை பரிசீலிப்பதே அன்றோ. கண்ணுக்கு தெரியாததால் இல்லை என்று கூறுவது தவறு என்ற நினைப்புடன் மேலே கூறுகிறோம். ஸ்தூலத்துக்கு சூட்சுமம் காரணமாவது போல அச்சூட்சுமத்துக்கு அதனினும் சூட்சுமம் காரணமாகிறது. அதற்கு அதனினும் சூட்சுமம். இப்படி 7 வகை சூட்சும பொருள்கள் அண்டத்துள் ஒன்றுக்கொன் ஒன்றாக பரவியுள்ளதாக அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். இவை எல்லா வகை ஸ்தூல சூட்சும பொருள்களின் நடைமுறைக்கு ஆதாரமாய் அவைகளை அண்ட கோளங்களாகவும் உயிரினங்களாகவும் ஆக்கி அமைத்து அழிக்கும் ஞானமய சக்தியையே கடவுள் என்று அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். கடவுளை பற்றி கூறும் எல்லா அனுபவ நூல்களும் இதைத்தான் கூறுகின்றன. கண்ணின் இயக்கத்திற்கு பார்வை என்றும், காதின் இயக்கத்திற்கு கேள்வி என்றும், கால்களின் இயக்கத்திற்கு நடை என்றும் கூறுவது போல் மனதின் இயக்கத்துக்கு நினைப்பு அல்லது எண்ணம் என்று பெயர். இந்த நினைப்பையே அறிவு என்று எண்ணி மனிதன் செயல்பட ஆரம்பிக்கிறான். கண்களுக்கு தெரியும் ஸ்தூலத்துக்கு அடுத்த நிலை சூட்சுமமாகிய அணுவே கண்ணுக்கு தெரியாத போது அணுவுக்கு அணுவான சக்தி வடிவ கடவுளை கண்ணால் காண முயற்சிப்பது எவ்வளவு பேதமை. நுண்கிருமிகளுக்கான பூத கண்ணாடிகள் வேண்டும், அணுவைக்கான அணு யந்திரங்கள் வேண்டும். அதுபோல் சூட்சும அதி சூட்சுமமாகிய இறைவனுக்கான ஓர் சூட்சும கருவி வேண்டும். அக்கருவி ஜடப்பொருளால் ஸ்தூல பொருளால் செய்யப்பட்டதல்ல. ஜடக்கருவி ஜடத்தைத்தான் காட்டும். சூட்சுமத்தை காண சூட்சும கருவி வேண்டும். அக்கருவி எம்மில் உம்மில் எல்லா மனிதர்களும் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலோர் அதை உபயோகப்படுத்த தெரிந்து கொள்ளவில்லை. அதற்காக முயற்சியும் செய்யவில்லை. கடவுளை காணும் அக்கருவி வேறு யாதும் இல்லை. அதன் பெயர்தான் அறிவு. நமக்கெல்லாம் அறிவு இருக்கிறதே, பின் ஏன் கடவுள் தெரியவில்லை என்று ஆத்திரத்துடன் கேட்க வராதீர். சாதாரணமாக நாம் அறிவாக கருதி கொண்டிருப்பது உண்மையில் அறிவை அல்ல, மனதை, மன இயக்கத்தை தான் அறிவென கருதி மயங்கிக் கொண்டிருக்கிறோம். மனமடங்க மயக்க மருந்துகள் கொடுக்கப்படும் போது அறிவு தனியே ஒன்று இயங்குகிறதா? இல்லை. ஏனெனில் நம்மில் செயல்பட்டு கொண்டிருந்தது மனம்தான். பெரும்பாலானவர்களில் இன்னும் அறிவு புலன் செயல்பட தொடங்கவில்லை. அறிவு அறிவு, அந்த அறிவு இந்த அறிவு என்றெல்லாம் கூப்பாடு போடுபவர்கள் மனதை பற்றித்தான் அப்படி சொல்கிறார்கள். மன நினைப்புகளுக்கு அப்பால் மன இயக்கம் நிற்கும்போது மட்டும் செயல்படுவது அறிவு. மனம் இருப்பது முன்மூளையில். எப்படி முன்மூளையில் ஏற்படும் செய்கைகளை வைத்து அதனை அறிவு என்று முடிவு கட்டி, தன் அனுபவங்களை வைத்து தனக்கு மிஞ்சி ஒன்றுமில்லை என்று முடிவு கட்டி விட்டார்கள் ஒரு சாரார். மருத்துவர்கள் ஒருவரின் வாழ்நாளை நிர்ணயித்தும் அவர்களை வியக்கும் வண்ணம் பல வருடங்கள் வாழ்கிறார்கள். மற்றவர்கள் நோய் நொடிகள் இல்லாமல் பல வருடங்கள் வாழ்வார் என்று நிர்ணயித்தும் மருத்துவர்களுக்கு சவாலாக அமைந்துவிடும் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றனவே. வாழும் நாட்களை நிர்ணயிப்பது யார்? இந்த 21வது நூற்றாண்டில் எதை எதையோ சாதித்து விட்டதாக தனக்குத்தானே ஒரு பிரம்மையில் மனிதன் இருக்கிறான். பௌதீக ஆராய்ச்சியில் ஈடுபட்ட விஞ்ஞானிகளின் கூற்று என்ன? ஒரு பெரும் ஆராய்ச்சியாளன் இதுவரை மூளையில் 15% தான் பயன்படுத்தி இருக்கிறான். மீதமுள்ள 85% பயன்படுத்தியவர் யார்? முழு அறிவினை பயன்படுத்திய ஞானிகள், சித்தர்கள், ரிஷி பெருமக்கள், யோகியர்களின் உணர்வு பூர்வமான அறிவின் ஆராய்ச்சி என்ன? நமக்கு அப்பாற்பட்டு ஓர் பேரறிவு பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அது பிரபஞ்சத்தை எவ்வாறு எப்படி இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று உணர்வு பூர்வமாக கண்டறிந்தார்கள். எங்கும் எதிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் அந்த பேரறிவு சக்திதான் கடவுள். உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கணித மேதைகள் கண்ட முடிவென்ன? God is the greatest mathematician of the universe. அதுபோல் விஞ்ஞானிகளின் முடிவும் அதுதான். God is the greatest scientist of the universe. மனிதன் எதை எதையோ கண்டுபிடித்தான், எதை எதையோ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். முடிவில்லாமல் முயல்கிறான், எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சிக்கிறான். ஆனால் புதிது புதிதாய் நோய்கள் உண்டாகி கொண்டு தான் இருக்கின்றன. இறைவனின் முதலில் காண்பர் என்பதற்கு ஞானி ஒருவர் விளக்கம் இவ்வாறு அளித்திருக்கிறார். இறைவன் கடவுள் இல்லவே இல்லை என்று கூறி வரும் நாஸ்திகர்கள் கடவுள் இதில் இல்லை அங்கில்லை என்று ஆராய்ச்சி மேற்கொண்டு தன் வாழ்நாளில் தனக்கு ஏற்படும் அனுபவங்கள் மற்றும் ஒவ்வொரு இயற்கை அனுபவங்களை ஆராய்ந்து ஒரு காலகட்டத்தில் தமக்கப்பால் ஏதோ ஒரு சக்தி, இயற்கை சக்தி இயங்குகிறது, உலகம் அதனால் இயங்கி வருவதாக கட்டாய முடிவுக்கு வந்து விடுவார்கள் என்று தனது விளக்கமாக கூறி உள்ளார்கள். ஆராய்ச்சி மேற்கொள்ளும் நாஸ்திகர்களுக்கு ஏற்படும் உண்மை அனுபவம் இது. கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சித்தும் அவனால் இதுவரை முடியாத ஒரு மாபெரும் சக்தி பிரபஞ்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகாயத்தில் ஏற்படும் ஒரு மின்னலை கொண்டு உலகத்திற்கு தேவையான மின்சாரத்தை ஏற்படுத்த முடியும் என்று கண்டார்கள். மனிதனால் முடியவில்லை. அது பிரபஞ்ச சக்தியின் ஒரு பிரிவு. மின்னலை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? வீசவிருக்கும் புயலை முன்னமே அறிகிறான், ஆனால் கட்டுப்படுத்த முடியவில்லையே. காட்டு தீ எரிமலைகளை கண்டறிகிறான், அதனிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்கிறான், கட்டுப்படுத்த எழாமல் இருக்க செய்ய முடியவில்லை. மழை பெய்யும் என்கிறான், ஆனால் வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. பூகம்பம், கடல்கோள், சுனாமி வரும் என்று தெரிகிறது, ஆனால் கட்டுப்படுத்த முடியுமா? புயலினால் தாக்கம் ஏற்படும் என்று முன்னேற்பாடுகள் எடுத்திருந்தும் மக்கள் சேதம் ஏற்படுகிறது. ஏன் இதனை தடுத்து நிறுத்த முடியவில்லை? இவைகள் அனைத்தும் இயற்கை என்ற கூற்றை வீண் வாதத்திற்கு விலை பேச முடியும். ஆனால் இந்த இடத்தில் இந்த நேரத்தில் இயற்கை அழிவு தரும் என்றால் அதை முன்கூட்டியே நிறுத்த முடியுமா? ஏன் முடியவில்லை? உலகப் போர்கள் அழிவு தரும் என்று மனித குலத்திற்கு தெரிந்ததுதான். 2 உலக யுத்தங்களை அவனால் நிறுத்த முடிந்ததா? விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் எல்லா நாடுகளும் முன்னெச்சரிக்கையாய் எல்லாம் நடவடிக்கை எடுத்திருந்தும் அவர்களுடைய ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் சில நிகழ்வுகள் ஏற்படுகின்றனவே ஏன் இதனை தடுத்து நிறுத்த முடியவில்லை? மனிதனின் நினைப்பிற்கு அப்பால், அறிவிற்கு அப்பால் ஓர் பேரறிவு பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அறிவு சக்திதான் கடவுள். அழிவை தருவதுதான் கடவுள் என்று முடிவு கட்டி விடாதீர்கள். எந்த சக்தி உலகை ஆக்கியதோ அதே சக்திதான் காத்தும் அழித்தும் கொண்டிருக்கிறது. அழிக்க தெரிந்தவனுக்குத்தான் ஆக்கவும் காக்கவும் தெரியும். உதாரணமாக மின்சார பல்பு ஆக்கத் தொடங்கினான் விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன். கிட்டத்தட்ட 100 தடவைகளுக்கு மேல் முயற்சித்தான். மின்சார பல்பு முழு சக்தி உருவு பெறாமல் அழிந்து கொண்டே இருந்தது. இந்த அழிவுக்கான காரணங்களை கண்டறிந்து மின்சார பல்பை உருவாக்கினான். அதனை காத்து எரியவும் செய்தான். அழிந்து கொண்டிருக்கும் காரணங்களால் ஆக்கல் காத்தல் கண்டுபிடிக்க முடிந்தது. ஆக அழிக்க தெரிந்தவனுக்கு ஆக்கவும் காக்கவும் தெரிந்திருக்கும். இந்த 3 இயக்கங்களை முறையாக உலகத்தில் அறிவுபூர்வமாக இயக்கி வரும் பேரறிவு சக்தியைத்தான் நாம் கடவுள் என்று கூறுகிறோம். இந்த பேரானந்த பேரறிவை உணர செய்யும் பணியில் ஆத்ம ஞான யோக சபை தன் சேவையை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பு: அருவமும் உருவமும் என்ற விஞ்ஞான விளக்கத்தை ஆன்மீக படைப்புகள் பாகம் 5 படிக்கவும். அருள் ஓம். தொடரும்.